Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். indian 2 படம் 11 நிமிடம் ட்ரிம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எந்தெந்த காட்சியெல்லாம் ட்ரிம் பண்ணியிருக்காங்க, Thuglife பத்தின அப்டேட்டு, indian 2 படம் சமுதாயத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இம்பாக்ட், சில விஷயங்கள் இன்னைக்கு நியூஸ்ல வந்திருக்கு. இன்னும் பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.
Yaavarum Keleer.
முதல்ல indian 2, அதாவது இந்தியன் 2ஓட பேப்பர் விளம்பரம், சிக்ஸ் பேக் தாத்தா, தைவான் தாத்தா, சிக்ஸ் பேக் தாத்தா, அந்த மாதிரி டெய்லி கலக்கிட்டு இருக்காங்க லைக்கா. ஸோ இன்னைக்கு வந்து சிக்ஸ் பேக் தாத்தா அப்படிங்கிற விளம்பரம் வந்திருக்கு. இந்தியன் 2வை பொறுத்தவரைய அந்த படத்துல வந்து நேற்று முதல், நேற்றுக்கு ஈவினிங் ஷோல இருந்து 11 நிமிடங்கள் காட்சிகள் கட் பண்ணப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் போயிருக்கு, பெருசா போல. அந்த கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வரக்கூடிய, குறிப்பா சொல்லணும்னா அந்த யூனிசைக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுல இந்தியன் தாத்தா வர்ற காட்சியெல்லாம் மொத்தமா கட் பண்ணி விட்டாங்க. ஸோ அது சுத்தமா ஒரு இது கூட இல்லை, டோட்டலா தூக்கியாச்சு அந்த யூனிசைக்கிள் சீனு. அதுதான் கொஞ்சம் நெகட்டிவா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த யூனிசைக்கிள்ல போறாரு, அந்த இதுல எல்லாம் போறாரு, மெட்ரோ ட்ரெயின்ல போறாரு, வெளியில வராரு, திருப்பி போறாரு வராருங்கிற மாதிரி நெகட்டிவா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதை தூக்கியாச்சு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். அதாவது கடைசி கிளைமேக்ஸ் ஃபைட் முடிஞ்சதும் மறுபடியும் இருந்த யூனிசைக்கிள் சேசிங் மொத்தமாக இல்லை, இப்ப கிறிஸ்பா இருக்கு அப்படிங்கறதுதான். அது முதல் பாதியில சின்ன சின்ன கட்டு, அந்த மிக்சி ஃபேன் வச்சிருக்கிற காமன் மேன் அதை தூக்கிட்டாங்க. ஏர்போர்ட்ல கமல் தவச மந்திரம் சொல்லுவார்ல, அதை தூக்கிட்டாங்க. Siddarth வந்து அவங்க ஃபேமிலியோட ஷட்டில் காக் விளையாடுவார்ல, அந்த சீன்ல ஒரு சின்ன கட்டு. இந்த அண்ணாச்சி மோட்டல் வரம்புற சீன்ல சின்ன கட்டு. இவ்வளவுதான் முதல் ஹாஃப். ஸோ இப்போ பாக்குறப்ப கிறிஸ்பாவே இருக்கு அப்படின்னு பார்த்த ஒரு நண்பர் சொன்னாரு. நேற்று நைட் ஷோ மூணாவது தடவையா அவர் படம் பார்க்கிறாரு, தேர்டு டைம் ஒவ்வொரு தடவை பாக்குறப்பையும் பெட்டரா இருக்கு, மூணாவது தடவை பாக்குறப்ப ரொம்ப கிறிஸ்பா இருக்கு அப்படின்னு அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்லியிருக்காரு. indian 2 நேத்துக்கு வேர்ல்டு வைடு 5 கோடி ரூபா கலெக்ட் ஆயிருக்கு. நேத்துக்கு தமிழ்நாட்டுல மட்டுமே 3 கோடி ரூபா கலெக்ட் ஆயிருக்கு. இது ரொம்ப கம்மியா இருந்தாலும் என்ன பண்றது, word of mouth, complete negativity. இவ்வளவு தூரம் எல்லா சேனலும், அதாவது அரசியல் வீடியோ போடுறவங்க, சம்பந்தமே இல்லாத ஆட்கள், Vijay fans, Rajini fans, Ajith fans எல்லாம் ஒட்டு மொத்தமா இந்த படத்துக்கு எதிராக நெகட்டிவிட்டி பரப்புறாங்க. முதல் நாள் காட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முதல் ஷோக்கு முன்னாடில இருந்தே வேலையை ஆரம்பிச்சாங்க. அவ்வளவு நெகட்டிவிட்டிக்கு நடுவுலையும் படம் வந்து ப்ராஃபிட் ஜோனுக்கு வந்திருக்கு.
ஸோ அதுதான் இப்ப இன்னும் இந்த வீக்கெண்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம வந்ததுக்கு அப்புறமான அப்டேட்டை நம்ம கொடுத்துடலாம். indian2 சமுதாயத்தில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு மாற்றம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இ சேவை மைய அதிகாரிகள் வந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அதுல வாங்கக்கூடிய லஞ்சம் அது அவங்கள வந்து அலற விட்டுருக்கு. இப்ப லேட்டஸ்டா என்னன்னா, ஏழைகளிடம் லஞ்சம் வாங்காமல் பணி செய்யுங்கள், விழுப்புரம் கலெக்டர் அலுவலகத்தை அலறவிட்ட indian2, இந்தியன் தாத்தா மாதிரியே எழுதியிருக்காங்க லெட்டரு. நடிகர் kamalhaasan நடிப்பில் shankar இயக்கத்தில் உருவான indian2 திரைப்படம் தற்போது திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் ஏழை எளிய பாமர மக்களின் அரசு நலத்திட்ட உதவிகள் கிடைப்பதற்கு வேலை வாய்ப்பு விஷயமாகவும் லஞ்சம் வாங்கும் அரசு அதிகாரிகளை தேடிச் சென்று அவர்களை வர்மக்கலை மூலமாக கொலை செய்யும் பாத்திரத்தில் உலகநாயகன் kamalhaasan நடித்துள்ளார். லஞ்சம் வாங்கும் அதிகாரிகள் திருந்தவும் அவர்களுக்கு லஞ்சம் கொடுப்பவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் இதன் திரைக்கதை அமைந்துள்ளது. indian2 திரைப்பட பாணியில் விழுப்புரம் கலெக்டர் அலுவலகத்தில் ஒட்டப்பட்டிருந்த ஒரு வாசகம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது பற்றிய விவரம் வருமாறு: விழுப்புரம் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு மனு கொடுக்க வந்த ஒருவர் கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள ஆண்கள் கழிவறையின் கதவுக்கு பின்னால் indian2 திரைப்பட பாணியில் ஒரு வாசகத்தை எழுதி வைத்துள்ளார். அதில் அலுவலகத்திற்கு வரும் ஏழை எளிய பாமர மக்களின் குறைகளை பூர்த்தி செய்யுங்கள், ஏழை எளிய மக்களின் கோரிக்கை மனுவை வாங்கி உதவி செய்யுங்கள், லஞ்சம் வாங்காமல் பணியை செய்யுங்கள் என்று தமிழிலும் indian2 என்று ஆங்கிலத்திலும் எழுதப்பட்டுள்ளது. வாரந்தோறும் கலெக்டர் ஆபீஸ்ல எவ்ரி மண்டே, அதாவது திங்கட்கிழமை தோறும் மக்கள் குறைகேட்பு கூட்டம்னு ஒண்ணு நடக்கும். அந்த கூட்டம் வந்து எல்லா ஊர்ல இருந்து வந்து மனுலாம் பொதுமக்கள் மனு கொடுப்பாங்க. அவர்களின் கோரிக்கை நிறைவேறாத யாரோ ஒருவர் ஆத்திரத்தில் அரசு அதிகாரிகளுக்கு அச்சத்தையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தும் வகையில் இது போன்ற வாசகத்தை எழுதி கழிவறையின் கதவில் ஒட்டி சென்றிருக்கலாம் என கூறப்படுகிறது. இருப்பினும் இதனை எழுதியது யார் என்பது குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அரசு அதிகாரிகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சோ இந்த மாதிரி ஒரு பரபரப்பை indian2 அப்படியே இந்தியன் மாதிரியே இருக்கு, இந்தியன் 2ன்னு எழுதியிருக்காங்க. Thuglife பத்தின ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது இன்னும் 20-25 நாள், அதாவது 25 நாள் ஷூட்டிங் பாக்கி இருக்கு தக் லைஃபுக்கு. அதை வந்து எடுத்து முடிச்சு ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஆகஸ்ட்ல வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையை ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. So there is a chance of 2024 release, but it depends on release date clashes அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது படத்தை வந்து சீக்கிரம் முடிச்சிருவாங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வருடமே Thuglife வெளிவர வாய்ப்பு இருக்கு. ஆனா அது வந்து மற்ற படங்கள் ரிலீஸ் டேட்டு இதெல்லாம் பொறுத்து பல்வேறு ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஏன்னா தக் லைஃபை பொறுத்தவரைய அந்த படம் ஓடிடி அண்ட் டிஜிட்டல் பெரிய விலைக்கு போயிடுச்சு. ஓவர்சீஸ் இப்பவே வாங்கிட்டாங்க. தமிழ்நாடு ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அந்த படத்தை பொறுத்தவரை பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு, Maniratnam கமல் படம் அப்படிங்கிறதுனால. வியாபார ரீதியா அந்த படம் வந்து என்ன சொல்றது, டேபிள் ப்ராஃபிட்னு சொல்லுவோம்ல, டேபிள் ப்ராஃபிட் அந்த படம் பண்ணிடுச்சு. எப்ப வேணாலும் ரிலீஸ் பண்ணலாம். ஸோ அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்ப மற்ற படங்கள் மாதிரி ஐயோ சேட்டலைட் விற்கலையே, டிஜிட்டல் விற்கலையே அப்படிங்கிற அந்த பதட்டம்லாம் நமக்கு இல்லை. டைரக்டர் Hariharan உலகநாயகன் kamalhaasan ஐ வச்சு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, kamalhaasan சினிமாட்டிக் ஜேர்னி. 250 பக்கம் கொண்ட அந்த புத்தகம். ஸோ இந்த புத்தகத்தை எப்படி பிளான் பண்ணீங்க அப்படின்னு கேட்டப்ப எனக்கு வந்து கமலுடைய 40 படங்களை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அவருடைய அதாவது கிட்டத்தட்ட ஒரு 235, 230, 230 ஆறு படங்கள், இப்போ 2KH 237 சொல்லியிருக்காங்க. ஒரு 235னே வச்சுப்போமே, 230னே வச்சுப்போம். அந்த படங்கள்ல இருந்து ஒரு 40 படத்தை சூஸ் பண்ணியிருக்காரு. கமல் கேட்டாராம், 40 படம் இருக்கா நல்ல படம் அப்படின்னு. என்ன கமல் இப்படி சொல்லிட்டீங்க, அதை விட உங்க படங்கள் நிறைய நல்ல படங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அந்த 40 படங்கள் என்ன படங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 16 வயது நிலை, மன்மத லீலை, வறுமை நிறம் சிவப்பு, ராஜபார்வை, ஏக் தூஜே கேலியே, சகலகலா வல்லவன், எனக்குள் ஒருவன், அப்புறம் மூன்றாம் பிறை, சலங்கை ஒளி, நாயகன், ஒரு கைதியின் டைரி, சுவாதி முத்தியம். சுவாதி முத்தியம்ங்கிறது சிப்பிக்கல் முத்தோட ஒரிஜினல் தெலுங்கு, புஷ்பக்கு, புஷ்பக்குங்கிறது பேசும் படம், சத்யா, குணா, அப்புறம் இது சார்லி சாப்ளினை பத்தி அவருக்குள்ள நெருக்கம் அதை பத்தி எழுதியிருக்காரு, தேவர் மகன், அப்புறம் மகாநதி, குருதி புனல், இந்தியன், ஹேராம், ஆளவந்தான், அன்பே சிவம், விருமாண்டி, தசாவதாரம், விஸ்வரூபம், உத்தம வில்லன், அப்புறம் விக்ரம் 2, indian 2, இவ்வளவு படங்களை வந்து அவர் சூஸ் பண்ணியிருக்காரு. இதுல அவர் வந்து எதுக்கு சகலகலா வல்லவன் மாதிரியான மசாலா படங்கள் எல்லாம் சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்ப உலகநாயகன் kamalhaasan ஐ பொறுத்தவரைய அவர் வந்து ஒரு படம் இந்த மாதிரி மசாலா பண்ணுவாரு, ஒரு படம் பார்த்தா ஒரு தரமான படம், மாத்தி மாத்தி பண்ணுவாரு. சோ அப்படி என்ன காரணம்னா, அவர் வந்து இதுல சம்பாதிக்கக்கூடிய பணம், பெயர், புகழ் அதை வச்சுதான் அவர் அந்த மாதிரி படத்தை அவரால் எடுக்க முடியுது. ஒரு குணா படம் நடிக்கிறார் அப்படின்னா அடுத்து சிங்காரவேலன் பண்ணுவாரு. சிங்காரவேலன்ல அவருக்கு மிகப்பெரிய சம்பளம், அவருடைய படம் வந்து மாசா எல்லாருக்கும் ரீச் ஆகும். அப்புறம் அடுத்தாப்புல வந்து ஒரு மகாநதி மாதிரி ஒரு படம் எடுப்பாரு. சோ இப்படி மாத்தி மாத்தி பண்ணுவாரு. சோ அதுக்கு வந்து இப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா 80களோட ஆரம்பத்திலேயே அவர் வந்து சட்டம் பண்ணுவாரு. சட்டம் ரிலீஸ் ஆகி அடுத்து 10 நாள் 15 நாள்ல பாத்தீங்கன்னா சலங்கை ஒளி வரும். ஒரு மசாலா படம், ஒரு தரமான படம் அப்படின்னு அப்படிதான் கொடுத்துட்டு இருக்காரு. அவரோட ஸ்டார் வேல்யூ, kamalhaasanங்கிற பிராண்டு, அதை வந்து காப்பாத்திக்கிறதுக்கு அவருக்கு சகலகலா வல்லவன் தேவை. அவர் வந்து நல்ல படம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆத்ம திருப்திக்கு அவருக்கு சலங்கை ஒளி தேவை, மூன்றாம் பிறை தேவை, நாயகன் தேவை, தேவர் மகன் தேவை, மகாநதி தேவை, குணா தேவை. இதெல்லாம் நல்ல படங்களும் பண்ணணும், அதே நேரத்துல நம்ம சர்வைவும் பண்ணணும். ரெண்டுமே பண்றதுக்கு தான் அவர் பேலன்ஸா பண்றாரு அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னாரு டைரக்டர் Hariharan. 250 பக்கம் தான் அந்த புத்தகம், வாங்கி படிங்க.